விநாயகருக்கு விளக்கு ஏற்றிட்டு மறு வேலை பாருங்க, உங்களுக்கு அருமையாக வாழ்க்கையை தந்துடுவார். சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகரை போய் கும்பிட்டுருங்க, நல்லா இருப்பீங்க. மனைவி கூட சண்டைக்கு கார்த்திக் நீங்கள் என்ன செய்யுங்க, சுந்தரகாண்டம் புஸ்தகம் வாங்குங்க. உங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க. அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு கும்பிடுங்க. சனியும் புதனும் அனுமாரை போய் வெற்றலை மாலை சாத்தி உங்கள் பேரு நட்சத்திரம் உங்கள் மனைவி பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி சனியும் புதனும் அனுமனை கும்பிடுங்க. உங்கள் மனைவி தேடியே வந்துடும். நீங்கள் படுக்கிற கட்டிலில் வெள்ளி தகடு அடிங்க. பூஜை பொருள்கள் கடையில் போய் கேளுங்க, ஒரு உள்ளங்கை அகல தகடு. அதை நீங்கள் என்ன செய்யுங்க, செலோ டேப்பு வச்சு கட்டிலில் ஒட்டிருங்க. மெத்தைக்கு அடியில் வெள்ளி தகடு ஒட்டிருங்க. உங்களை தேடிக்கிட்டு வந்துடும். சண்டையும் வராது, சச்சரவும் வராது. வீட்டில் காஞ்சி போன இஞ்சி துண்டை ஒடிச்சு ஒடிச்சு வீடு பூரா போட்டு வச்சிரும். பீரோ மேலே, செல்ஃபு மேலே, ஃப்ரிட்ஜு மேலே ஒரு மாதம் ஒருக்க அப்படி ஒடிச்சு ஒடிச்சு போட்டு வச்சுருங்க. சண்டை வராது. ரகுபதி வணக்கம். கார்த்திக்கு செய்கிறீங்களா? இதையெல்லாம் செய்யுங்க, நல்லாயிருவீங்க. வந்து சொல்லுவேங்க, அம்மா நான் இப்போ நல்லாயிட்டோம், சந்தோஷமாக இருக்கோம்னு சொல்லுவேங்க. கட்டிலில் இவ்வளோ அகலத்துக்கு அடிங்க. பூஜை பொருள்கள் கடையில் கேளுங்க, வெள்ளி தகடுன்னு தருவாங்க. அதை நீங்கள் செல்லோ டேப் வச்சு ஒட்டிடுங்க. நீங்கள் படுக்கிற பெட்ரூம் வாசலில் 2 மயில் இறகு ஒட்டி வச்சுருங்க, சண்டை வராது. ரகுபதி 8 10 20 27 7 2 9. ரகுபதி, நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் வணங்கணும். செவ்வரளி கொண்டு கொடுத்து உங்கள் பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டமோ அது தீர்ந்து போகும். தவறாமல் செய்யணும். செவ்வாய்க்கிழமை வந்துதா குளிச்சு முழுகி முருகர்கிட்ட போகணும். உங்கள் டேட்டுக்கு முருகர் தான் வரார். செய்கிறீங்களா?
வேறு வேலை கிடைக்கணுமா உங்களுக்கு? ஒரு கைப்பிடி அருகம்புல் எடுத்துக்கோங்க. நன்றி. பிரவீன்குமார், ஒரு பிடி அருகம்புல்லை பிள்ளையார் பாதத்தில் போடுங்க. 2 தேங்காய் தீபம் போடுங்க. ஒரு பாட்டில் தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோங்க. அதில் அருகம்புல்லை பிச்சு போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களே தான் போய் ஏற்றணும். காலையில் குளித்து முழுகுனதும் பிள்ளையாருக்கு போய் 2 தேங்காய் தீபம் போட்டுட்டு, எனக்கு நல்ல ஒரு வேலையை காட்டு, உன்னை விட்டால் எனக்கு யார் இருக்கா ஆன்னு பிள்ளையார்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு நல்ல வேலை கிடைச்சிட்டும் பிள்ளையாரப்பா, உன் கழுத்து நிறைய அருகம்புல் மாலை சாத்துதேன் அன்னு வேண்டிக்கோங்க, நடந்துடும். சங்கடகர சதுர்த்தி தோறும் தவறாமல் போங்க. விநாயகரை காலையிலையோ மாலையிலையோ கும்பிட்டுருங்க. வேலைக்கு குந்தகம் வராது. கோயிலில் 11 சுற்றும் கூட சுற்றலாம். நீங்கள் வாலிப பிள்ளை தானே, 11 சுற்று சுற்றுங்க. விநாயகரை உங்களை நல்லா பார்த்துக்கிடுவார். ரிங்டோனாக விநாயகருடைய சஷ்டி, இது விநாயகர் அகவலை கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். விநாயகர் அகவலை ரிங்டோனாக போட்டுக்கலாம். நீங்கள் வாலிப பிள்ளையில போடுவீங்களா என்னவோ, ஆனால் அப்படி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வேலை சூப்பராக அமையும். நன்றி நன்றி.